அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்ம கிட்ட சில பழக்கங்கள் வந்து கண்டிப்பா இதை மாத்தியே ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஒரு பழக்கம் தான் வந்து இப்ப நம்ம பார்க்க போறது. இது வந்து கொஞ்சம் பேர்கிட்ட அந்த பழக்கம் இருக்கதான் செய்யுது. ஆனா கண்டிப்பா இதை மாத்திதான் ஆகணும். என்ன அப்படின்னா, புறங்கூறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? புரணி பேசுறதுன்னு ஒரு சைட்லாம் சொல்லுவாங்க, குறை கூறுதல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இந்த பழக்கம் வந்து கிராமத்துல எல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ஒரு ஆறு மணிக்கு மேல எல்லாம் வந்து அப்படியே வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு கதை பேசுறத நம்ம பார்த்திருப்போம் இல்லையா? அவங்க குடும்ப கதையை வந்து அவங்க பேசுவாங்களா அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. மத்தவங்க, அதாவது ஒவ்வொரு குடும்பத்தையும் இழுத்து அவங்க கிட்ட இது இருக்கு, அவங்க இந்த மாதிரி இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் இழுத்து பேசுறதா அது ஒரு வழக்கமாவே வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப கொஞ்சம் அது ரொம்பவே கம்மியாயிடுச்சுன்னு தான் சொல்றோம். ஏன்னா அந்த டிவி வந்ததுல இருந்து எல்லாரும் அந்த ஆறு மணில இருந்து சீரியல் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க இல்லையா? சோ பத்து மணி வரைக்கும் அவங்கள அந்த சீரியல் வந்து உள்ள ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண மாதிரி உள்ள உட்கார வச்சிருது. சோ அதனால இந்த பழக்கம் இப்போ கொஞ்சம் கம்மியா இருக்கு கிராமத்துல. சோ ஆனா இன்னும் சிலர்கிட்ட வந்து இந்த பழக்கங்கள் வந்து இருக்கதான் செய்யுது, கண்டிப்பா மாத்திக்கணும். சரி, இந்த குறை கூறுதல், புறம் பேசுதல் அப்படின்னு சொல்றோம், ரெண்டுமே வந்து மோசமானதுதான் இல்லையா? ஆமா, ரெண்டுமே ஒரே மாதிரி தானே இருக்கு, ஆனா என்ன வித்தியாசம் அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அதாவது புறம் பேசுதல் அப்படின்னா, இப்ப என்னை பத்தி நீங்க பேசிட்டே இருக்கீங்க, நிறைய விஷயங்கள் சொல்றீங்க, ஏன் முன்னாடி வந்து நீங்க நான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சப்போர்ட்டிவா பேசிட்டு நான் வந்து கொஞ்சம் கிளம்பி போனதுக்கு அப்புறம் இவ இருக்கா பாரு, இவ இந்த மாதிரி அந்த மாதிரி நம்ம பேசுவோம் இல்லையா? நம்ம கிட்ட இருக்கிறது இல்ல நம்ம குறைகள்லாம் சொல்லுவாங்கல்ல. சோ அந்த மாதிரி சொல்லக்கூடியதான் புறம் பேசுதல் சொல்லுவாங்க. குறை கூறுதல்னா இப்ப இது வந்து ரெண்டு விதமா பார்க்கலாம் அந்த குறை கூறுதல் அப்படிங்கிறது. சப்போஸ் நம்ம நம்ம மேல ரொம்ப அக்கறையா இருக்காங்க, அவங்க வந்து சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னா, இப்ப என்கிட்ட வந்து சில பழக்க வழக்கங்கள் நான் மாத்திக்கணும். சோ இப்படி மாத்தினேன்னா நல்லா இருக்கும், இதை பண்ணுனேன்னா நல்லா இருக்கும், இந்த ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்றோம், சோ இப்படி பண்ணா நல்லா இருக்கும், இந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு சொல்றது நம்மளுடைய நம்ம மேல அக்கறை இருக்கிறவங்க சொன்னாங்கன்னா அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், மாத்திக்கலாம். சோ இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, குறை சொல்றதே ஒரு வழக்கமா வச்சிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம வந்து கவனிக்கணும், சொல்லக்கூடிய ஆளை பொறுத்து. என்ன அப்படின்னா, அவங்க வந்து அவங்களால முடியாததை நம்ம ஏதோ அவங்கள விட பெருசா ஏதாவது சாதிச்சிருக்கோம் அப்படின்னா அதை வந்து சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு திருப்தி, நமக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகும்ல. சோ இந்த மாதிரி மனுஷங்கள் வந்து இருக்கதான் செய்யறாங்க. சோ இந்த குறை கூறுதல், புறம் பேசுதல் நம்ம சொல்றோம் இல்லையா, இது வந்து முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒண்ணு. ஏன்னா நமக்கு பண்ண வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கு இல்லையா? நம்ம இதை வந்து பேசிட்டு எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு மத்தவங்களையும் கஷ்டப்படுத்திட்டு இந்த ஷார்ட் பீரியட்ல யார் மனசையும் நம்ம நோகடிக்க வேண்டாம், யாரை பத்தியும் நம்ம குறை சொல்ல வேண்டாம். உங்களுக்கு அக்கறை இருந்துச்சு சொல்லணும்னு தோணுச்சுன்னா நேரையே சொல்லுங்க, அவங்க போனதுக்கு அப்புறம் சொல்ல வேண்டாம். சோ இதுதான் வந்து இன்றைய முக்கியமான பதிவு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, comment பண்ணுங்க. இது நம்மளுடைய ALLISWELL channel. நன்றி.